அடுத்த சில மாதங்களில் நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி கட்சிகளோடு பாமக களமிறங்கப் போவதாகவும் அந்த கூட்டணி தொடர்பான விவகாரங்களில் முடிவெடுக்கும் மொத்த உரிமையும் பாமக நிறுவனர் மருத்துவர் ஐயாவிற்கு உள்ளது என்று ஒருமனதாக நேற்று சென்னையில் நடைபெற்ற பாட்டாளி மக்கள் கட்சியின் பொதுக்குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் அந்த கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களில் ஒரு சில பாஜக மற்றும் திமுக அரசுகளை நேரடியாக விமர்சனம் செய்யும் வகையிலும் அமைந்தது. அதாவது சமூக நீதி படிக்கட்டின் கீழே உள்ள மாநிலங்களில் கூட சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டுள்ள நிலையில் தமிழகத்தில் அதை நடத்த காலதாமதம் செய்து வரும் திமுக அரசையும் அதற்கு துணை போகும் மத்திய பாஜக அரசுகளுக்கு எதிராக கண்டனத்தோடு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டதோடு வன்னியர் இடஒதுக்கீடு தொடர்பாக முதலமைச்சருக்கு மருத்துவர் ஐயா அவர்கள் கடந்த 2 ஆண்டுகளில் 8 முறை கடிதமும் எழுதியுள்ளார். பல முறை தொலைபேசியிலும் பேசியுள்ளார். ஒரு முறை நேரில் சந்தித்து கோரிக்கை விடுத்திருக்கிறார். பாமக தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் 3 முறை முதலமைச்சரை சந்தித்துள்ளார். கௌரவ தலைவர் GK மணி தலைமையிலான நிர்வாகிகள் குறைந்தபட்சம் 25 முறை அதிகாரிகளை சந்தித்து பேசியுள்ளனர். இவ்வளவுக்கு பிறகும் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்குவதற்கான நடவடிக்கைகளை தமிழக அரசு விரைவுபடுத்தாமல் இருப்பதன் பொருள் வன்னியர்களுக்கு உள் இடஒதுக்கீடு வழங்க விருப்பமில்லை என்பதுதான் புரிந்து கொள்ள முடிகிறது. வன்னியர்களுக்கான சமூக நீதியை மறுக்கும் தமிழக அரசுக்கு எதிராக பாமக சிறப்பு பொதுக்குழு கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறது எனவும் ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதேபோல் இந்தியாவில் 2017ஆம் ஆண்டு நீட் தேர்வு கட்டாயமாக்கப்பட்ட பிறகு தமிழ்நாட்டில் இதுவரை 30க்கும் மேற்பட்ட மாணவர்கள் தற்கொலை செய்து கொண்டிருக்கின்றனர். நீட் தேர்வு கொண்டு வரப்பட்டதன் நோக்கம் நிறைவேறுவதற்கு மாறாக மருத்துவ படிப்பு மேலும் மேலும் வணிகமயமாகி வருகிறது. சமூக நீதிக்கு எதிரான நீட் தேர்விலிருந்து தமிழ்நாட்டிற்கு விலக்கு பெறுவதற்காக 2021 மற்றும் 2022ஆம் ஆண்டுகளில் சட்டப்பேரவையில் இயற்றப்பட்ட நீட் எதிர்ப்பு தீர்மானங்களுக்கு ஆளுநர் மற்றும் மத்திய அரசிடமிருந்து ஒப்புதல் கிடைக்காதது தொடங்கி மழை வெள்ள பாதிப்புகளுக்கு தமிழகத்திற்கு போதுமான நிதி உதவி செய்யாத மத்திய அரசையும் வெள்ள பாதிப்பை ஒழுங்காக கையாள தெரியாத தமிழக அரசையும் கண்டித்து பல தீர்மானங்களும் நிறைவேற்றப்பட்டது. இந்த சூழ்நிலையில் திமுக கூட்டணியை நோக்கி செல்ல பாமக முயற்சி மேற்கொள்கிறது. பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியிலேயே நீடிக்கப் போகிறது பாமக என்கிற பல்வேறு தரப்பினரின் யூகங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் மத்தியில் ஆளும் பாஜக அரசுக்கும் தமிழ்நாட்டில் ஆளும் திமுக அரசுக்கும் எதிராக பாமக பொதுக்குழுவின் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. இதனால் தமிழ்நாட்டில் எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக தலைமையிலான கூட்டணியில்தான் பாமக இணையக்கூடிய சாத்தியங்கள் அதிகம் உள்ளன என்கின்றனர் அரசியல் பார்வையாளர்கள்.